வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் வ உ சி நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருவிழா தொடங்கப்பட்டது. முதல் நாளான பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை கொடியேற்றத்துடன் இந்த விழா தொடங்கப்பட்டது. மாலையில் சிறப்பான முறையில் மேஜிக் ஷோ நடைபெற்று முதல் நாள் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காலையில் ஸ்ரீ விநாயகப் பெருமான், ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் சார்பாக பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து காலை மாலை இருவேளையும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள்.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தலைமையேற்று சிறப்பிக்க செய்யப்படுகிறது.
இந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் இந்த ஆலயத்தை சிறப்பான முறையில் வழி நடத்தக்கூடிய நிர்வாகிகள், அப்பகுதியில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளை பெற்றனர்.
காவல்துறையைச் சேர்ந்த சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு நம்முடைய.
தொடர்ந்து பதினைந்து முதல் நாள் பதினைந்தாம் தேதி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது சிறப்பான முறையில் இந்த விழாக்கள் தொடர்ந்து காலை மாலை நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். பக்தி செய்திக்காக சிப்காட் வ உ சி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் முதல் நாள் விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.